ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கோவா வறை. கோவா வறை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு சிறிய கோவாவில் பாதி கோவா எடுத்து இப்படி குட்டி குட்டியாக அந்த மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். துருவின தேங்காய்ப்பு டீ பிரிச்சுக்குள்ளே இருந்து எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை, மற்றது மஞ்சள் கொஞ்சம், மற்றது வந்து தாளிக்கிற ஐட்டங்கள் இருக்குது. பெருஞ்சீரகம், வெந்தயம், என்ன கடுகெல்லாம் தாளிக்கிற ஐட்டங்கள் செய்முறையில் பார்ப்போம். அடுப்பில் வச்சு அதை சட்டி சூடாகிட்டுது. நான் வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட போகிறேன். தேங்காய் எண்ணெய் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து கட்டியாக இருக்கிறபடியாக கரண்டியால் எடுத்து, இப்போ குளிர் தானே, அப்போ அதால் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். சமர் வேறத்தான் உரி வரும். அப்போ தேங்காய் எண்ணெயில் செய்யக்க வாசமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். எந்த எண்ணெயிலையும் செய்யலாம். என்னோட தேங்காய் எண்ணெய் இப்போ இருக்கிறபடியாக நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யக்க நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டது. நான் கொஞ்சம் கடுகு போடுறேன். கடுகு, அடுத்தது பெருஞ்சீரகம் கொஞ்சம், வெந்தயம் விரும்பினா போடலாம், நான் போடுறேன். நான் இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். கடுகெல்லாம் வெடிச்சிட்டு தானே, அப்போ வெங்காயத்தை போடுவோம். செத்த மிளகாய் போடுவேன், கறிவேப்பிலை போடுறேன். இது வந்து நல்லா வதங்கி வரணும், நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ கொஞ்சம் வதங்கிட்டுது, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கி வரும். இப்போ வதங்கிட்டுது. நான் வந்து கோவாவை இதுக்குள்ளே போட போகிறேன். இது வந்து நான் வெட்டி போட்டு கழுவினேன். அப்போ அதில் அந்த ஈரத்தன்மை இருக்குது அந்த கோவாவில். போல நான் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுறேன். உப்பையும் போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். இப்போ உப்பெல்லாம் கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுறேன். ஏன்னா இந்த கோவா வந்து அவிஞ்சு வரணும். அப்போ அதால் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டால் தான் உங்களுக்கு நல்லா வதங்கி அவிஞ்சு வரும். மற்றது அளவான அடுப்பை ஹீட்டாக வைக்கக்கூடாது, அளவான சூட்டில் வச்சுட்டு மூடி எடுத்தால் நல்லா வதங்கி நல்லபடியாக எங்களுக்கு இந்த அவிஞ்சு வரும். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். ஒரு 3 நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் திறந்து ஒருக்கா கலந்து விடுவோம். இது வந்து முட்டைக்கோவா. முட்டைக்கோவா அப்போ கொஞ்சம் அந்த இதாக இருக்கும், அதான் கொஞ்சம் தண்ணி விட்டேன்னா கொஞ்சம் அவியணும். அப்போ அதுக்காக தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டால் தான் நல்ல மாதிரி எங்களுக்கு அவிஞ்சு வடிவாக வரும். திருப்பி நாங்கள் மூடி விடுவோம். 2-3 நிமிஷத்துக்கா திறந்து இப்படி கலந்து விடுவோம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். இப்போ உப்பு காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ உப்பு பார்ப்போம் என்னண்டு. எனக்கு வந்து உப்பு காணும், அதனால் நான் போடல. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கி வரும். அப்போ திருப்பி நான் மூடி விட போகிறேன். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு நான் கொஞ்சம் தேங்காய்ப்பு போடுறேன். தேங்காவை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளையும் போடுவேன். கொஞ்சம் மஞ்சள் எல்லாத்தையும் கலந்து விடுவேன். ஓகே, இப்போ நான் வந்து அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நல்ல மாதிரி வடிவாக வந்திருக்குது. எங்களுக்கு இந்த வாரம் நல்ல சுவையாக இருக்குது. இப்போ நான் ஒன்றுக்குள்ளே மாற்ற போகிறேன்.
சுவைமிக்க கோவா வறை. இது வந்து முட்டை கோவா. இந்த மாதிரி இங்கே செய்து சாப்பிட்டு பாருங்கோ, மிகவும் சுவையாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்கள் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ.